வணக்கம். செல்வகுமாரின் தினம் ஒரு தகவலிலே இன்றைக்கு கடல் நீரோட்டம் எப்படி ஏற்படுகிறது, கடல் நீரோட்டம் என்றால் என்ன, விளக்க அறிக்கை. அதாவது கடல் நீரோட்டத்திற்கு முன்பு சில நாம் இல்லங்களிலே நடைபெறக்கூடிய சில செயல்பாடுகளை நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதோடு ஒற்று போ ஒத்து புரிந்து கொண்டால் எளிமையாக புரியும். நாம வெந்நீர் பானையெல்லாம், அதாவது வெந்நீர் வைக்கிறோம், அடுப்புல வெந்நீர் வைக்கிறோம். வெந்நீர் வைக்கும் பொழுது வெப்பம் என்னாவது, கீழிருந்து நாம வெப்பத்தை கொடுக்கிறோம். வெப்பத்தை கொடுக்கும் பொழுது அந்த தண்ணி முதல்ல பாத்திரம் சூடாகும். பிறகு பாத்திரத்துக்கு கீழ், பாத்திரத்தை ஒட்டி உள்ள கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய தண்ணீர் சூடாகும். அப்புறம் கீழே சூடாக சூடாக மேலே வெப்பத்தை கடத்தும். ஆனா வெப்பம் கொடுக்கும் இடம் கீழே, வெப்பத்தை கடத்தி கொண்டு போய் மேலே உள்ள தண்ணி வரைக்கும் ஒரே சம வெப்பமாக்கிடும். புரியுதுங்களா? மேலே உள்ள வெப்பம் வரைக்கும். அது அப்ப பாத்தீங்கன்னா அந்த பானைக்குள்ள வெந்நீர் வைக்கக்கூடிய வெந்நீர் வைத்து கொண்டிருக்கும் பொழுது, வெப்பம் அடைந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த பானைக்குள்ள பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு கம்பி போல அங்கும் இங்கும் அசைந்து கொண்டிருக்கும். கம்பி போல, நிறைய கம்பி போல இருக்கும். அது என்னன்னா வெப்பத்தை கடத்துதல். கீழே இருக்கக்கூடிய வெப்பத்தை மேலே கடத்துறது, மேலே இருக்கக்கூடிய குளிர்ச்சியை கீழே கொண்டு போறது, வெப்பப்படுத்துதல். இப்படி வெப்ப நீரோட்டம் கடல், அதாவது வெப்ப நீரோட்டம் தான் குளிர் நீரோட்டம் தான் அதுக்குள்ளே இருக்கிறது. அது பானைக்கு, அந்த பானைக்குள்ளர இருக்கக்கூடிய வெப்பத்தை கடத்துவதற்கு ஒரு சிறிய நீரோட்டமாக தெரியும். கம்பி போல் இருக்கும், அங்கும் இங்கும் அப்படியே இடைவது போல தெரியும். அது வெப்பத்தை கடத்துற அந்த பானைக்குள்ள நீரோட்டம். ரைட். கடல்ல இதே போல் தான், இதே நீரோட்டம் தான் கடல்ல. பானை என்பது ஒரு சிறிய பாத்திரம், ஆனால் கடல் என்பது, பெருங்கடல் என்பது மிகப்பெரியது. அப்போ அங்க எங்கிருந்து வெப்பத்தை கொடுக்குது? வெப்பம் எப்படி கடலுக்கு கிடைக்குது? மேலிருந்து சூரியன் வெப்பத்தை கொடுக்கிறது வெப்ப கதிரால். வெப்ப கதிர் நிலத்தின் மீதும் படும், கடல் மீதும் படும். நிலம் மீது பட்டால் திருப்பி போயிடும் மேல நோக்கி. கொஞ்சம் நிலமும் சூடு ஏறும். ஆனா நிலம் சூடு ஏறினா உடனடியா இரவு நேரம் நிலம் குளிர்ந்துடும். புரியுதுங்களா? நிலத்தை வச்சுக்காது. இப்ப இரும்பை படுக்க வச்சீங்கன்னா அப்படியே கொஞ்ச நேரத்துல ஆறி போயிடும்.
அதே போலதான் நிலம் சூடு ஏறும், அப்படியே வெப்பம் தணிந்துரும், வெப்பத்தை வெளியிட்டுரும். ஆனா நீர் அப்படி அல்ல, அடிக்கக்கூடிய வெப்பத்தை அப்படியே தன்வசம் ஈர்த்து கொண்டு வெப்பம் அடைந்து கொண்டே இருக்கும், வெளியிடாது. வெப்பத்தை பாதுகாத்து வைத்திருக்கும் தண்ணீர் கொஞ்சம் வெப்பத்தை வெளியிடும், ஆவியா வெளியிடும், நீராவியாக வெளியிடும், வெப்பத்தை தணியும். ஆனால் தினசரி இரவு நேரத்தில் கொஞ்சம் தணிவதை காட்டிலும் பகலில் அடிக்கக்கூடிய வெயில் அதிகமாக இருக்கிற காரணத்தினாலே வெப்பம் உயர்வு தான் அதிகமாக இருக்கும். சரி, இப்போ சூரியனின் குத்துக்கதிர் எதுக்கு எதுக்கு இடையில போகும்? நிலநடுக்கோட்டுக்கும் நிலநடுக்கோட்டுக்கு வடக்கே இருக்கக்கூடிய கடகரேகைக்கும் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய மகரேகைக்கும் இடைப்பட்ட பகுதியில் தான் போகும். பூமி இருபத்தி மூன்று டிகிரி சாய்வா இருக்கிறதுனால வடக்கே இருபத்தி மூன்று டிகிரியும் தெற்கே இருபத்தி மூன்று டிகிரியும் அந்த சூரியன் குத்துக்கதிர் போகும். ஏற்கனவே மார்ச் இருபத்தி ஒன்னாம் தேதி வந்துட்டு ஜூன் இருபத்தி ஒன்னாம் தேதி கொல்கத்தா பகுதி அருகே பயணிக்கக்கூடிய கற்பனை கோடம் கடகரேகைக்கு போயிட்டு இப்போ ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி பழவேற்காடு வந்து இன்றைக்கு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது தேதியில தென் மாவட்டங்களில் பயணித்துக் கொண்டிருக்கும் சூரியன் குத்துக்கதிர். அடுத்தது செப்டம்பர் ரெண்டாம் தேதி குமரி முனையிலிருந்து விலகி மூணாம் தேதி குமரி கடல்ல பயணிக்கும். சரி, குமரி கடல்ல மட்டும்தானா? நாகப்பட்டினத்துக்கு நேராக பயணிக்கும் போது எந்தெந்த ஊர்லாம் பயணிக்கும்? அந்தமான், வங்கக்கடல், நாகப்பட்டினம், அப்படியே கோயம்புத்தூர், அப்படியே கோழிக்கோடு, அப்புறம் அரபிக்கடல், அப்படியே பார்த்தீங்கன்னா ஓமனியம்மன், சவுதி அரேபியா, அப்படியே உலகம் முழுவதுமே இந்த வெப்பம் பூமி சுழலின் காரணமாக வெப்பம் அடையும் கடல். இப்போ கடல் வெப்பம் அடையும் போது கடலை சேமிச்சு வச்சுக்கும். இப்போ சூரியன் குத்துக்கதிர் கல்கட்டாட்ட இருக்கா? இல்லை. அப்போ கல்கட்டாட்ட என்ன ஆகும்? குளிரும், வெப்பம் குறையும். ஆஸ்திரேலியா கிட்ட ஏற்கனவே வெப்பம் குறைஞ்சிருக்கு, இப்ப வெப்பம் கூடும். ஆனா சூரியன் குத்துக்கதிர் எங்க தான் போகும்? தென் தென்கோளத்துக்கோ வடகோ வட சரி தென் துருவத்துக்கோ வட துருவத்துக்கோ குத்துக்கதிர் போகாது. ஆனால் வெப்பத்தை கடத்தக்கூடிய அமைப்பு இருக்கும். கடல் எப்படி பானையில ஒரு பக்கம் வெப்பப்படுத்தும் பொழுதோ அந்த வெப்பம் இன்னொரு இடத்துக்கு கடத்தப்படுவதற்கு ஒரு கம்பி போல் ஓடுகிறதோ, அதே போலதான் கடலுக்குள்ள ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு வெப்பத்தை கடத்துவதுதான் வெப்ப நீரோட்டம். வெப்ப நீரோட்டம். ஒரு இடத்துல இருக்கக்கூடிய குளிரை இன்னொரு இடத்துக்கு கடத்துவது குளிர் நீரோட்டம். இன்னொரு அதாவது குளிரை வந்து இன்னொரு இடத்துக்கு போய் அங்க இருக்கக்கூடிய வெப்பத்தை தணிச்சு குளிராக்கிடும். வெப்பமா இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து இன்னொரு இடத்துக்கு போய் வெப்பத்தை அதிகப்படுத்தும். ஆக வெப்ப நீரோட்டம், குளிர் நீரோட்டம் ரெண்டுமே இருக்கும். வெப்ப நீரோட்டம் மிகவும் சக்தி வாய்ந்தது.
மீனவர்கள் வலையை அறுத்து கொண்டு ஓடினோம். எப்படி கம்பி போல குண்டானுக்குள்ளர அந்த பாத்திரத்துக்குள்ளர அந்த நீரோட்டம் ஓடிக்கொண்டிருக்கிறதோ அதே போல கடலுக்குள் ஓடக்கூடிய நீரோட்டமும் வலுப்பெற்று வலுவாக இருக்கும். மீனவர்கள் வலை விரித்தால் வலையையே அறுத்து கொண்டு போய்விடும். அந்த அளவுக்கு இருக்கும் நீரோட்டம். அந்த நீரோட ஓடுற வேகம் இருபத்தஞ்சு, பதினஞ்சு, முப்பத்தஞ்சு, நாற்பது கிலோமீட்டர் வேகத்துல கூட தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கும் உள்ளர ஆறு போல். நீர் ஓட்டம் என்பது அதான். ஒரு இலங்கையில் இருக்கக்கூடிய வெப்பத்தை கொண்டு போய் கொல்கத்தாவில் கொண்டு போய் ஏற்றும். இப்போ சும சோமாலிய பக்கத்தில் இருக்கக்கூடிய வெப்பத்தை கொண்டு வந்து சுமத்ரா பக்கம் ஏத்திட்டு இருக்கு. இலங்கைக்கு தெற்கு புறம் கொண்டு வந்து ஏத்திட்டு இருக்கு நீரோட்டம். அந்தமான் பகுதி கொண்டு போய் ஏத்திட்டு இருக்கு. இப்படி நீரோட்டம் என்பது வலுவாக இருக்கும். இதுல மீனவர்கள் மீன் வலையை விரித்தால் வலையையே இழுத்து கொண்டு போய்விடும் அளவிற்கு சக்தியாக சக்தி வாய்ந்ததாக இருக்கும். ஆக ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு வெப்பத்தை கடத்துவதுதான் நீரோட்டம். வெப்பத்தை கடத்தினால் வெப்ப நீரோட்டம், குளிர்ச்சியை கடத்தினால் குளிர் நீரோட்டம். ஆக தட்ப வெப்பத்தை சமநிலைப்படுத்துவது. தட்பம்னா சூ குளிர்ச்சி, வெப்பம்னா சூடு, தட்பம்னா குளிர்ச்சி, வெப்பம்னா சூடு. இந்த சூடை ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு கடத்துறது, குளிர்ச்சியை இன்னொரு இடத்துக்கு கடத்துறது. குளிர்ச்சியை கடத்தும் நீரோட்டம் குளிர் நீரோட்டம், வெப்பத்தை கடத்துவது வெப்ப நீரோட்டம். இவை கடல்ல ஒரு இடத்துல இன்னொரு, அதாவது சமநிலைப்படுத்தும். எல்லா கட கடற்பகுதியிலையும் ஒரே மாதிரியான வெப்பநிலையாக்கும். வெப்பத்தை ஒரு இடத்துல கடத்தி வெப்பத்தை சமன்படுத்தும். இல்லாட்டி கல்கட்டாவுக்கு இப்பெல்லாம் வெப்பம் உயராது, இங்க இருக்கக்கூடிய வெப்பத்தை கடத்தி கொண்டு போகும். இப்படித்தான் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். இதுதான் இந்த புயலையும் வழி நடத்துகிறது. இந்த நீரோட்டம் என்பது வலுவாக இருக்கும். வெப்ப நீரோட்டம் என்பது அதிகமாக வெப்பமா இருக்கும். இதுக்குள்ளர புயல் வந்துன்னு வச்சுங்க, ஆழ்ந்த புயல், அதுல போய் உறிஞ்சும் அந்த வெப்பத்தை போய் அந்த புயல் உறிஞ்சி உயிர் வாழும். அதனாலதான் இந்த நீரோட்டத்துக்குள்ள வந்தோன்னா அசையாம நிற்கும், நிறைய பிக்கப் ஆகும். வெப்ப நீரோட்டத்தை பிடிச்சிட்டுனா வெப்பம் கிடைக்கும். புயல்களுக்கு வெப்பம் தான் சக்தி. வெப்பம் கிடைக்கும், நிறைய ஊதி மழையை கொடுக்கும். மேலே ஊதும் கொண்டு வந்து மழையை மேலடுக்குக்கு போனோம்னா குளிர்வித்து மழையா மாறும், அவ்வளவுதான். கண் வழியா சைடு அப்படியே சுவர் வழியா மேலே ஊதும், மேலே போய் குளிர்வித்து மழையா பொழியும். இது ஒரு இடத்துல அசையாம இருக்கு, நாங்க வலுவான நீரோட்டம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதே ரெண்டு நீரோட்டம் இருந்தா திசை மாறும். நிறைய பிரச்சனை வளிமண்டலத்திலையும் முறிவு ஏற்படுத்தும், கடல்லையும் முறிவு ஏற்படுத்தும். நிறைய நிகழ்வு இருக்கு. இதுல நீரோட்டமும் புயல்களை வழி நடத்தும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் கடலில் இருக்கக்கூடிய நீரோட்டம் குறித்த தகவல். மேலும் விளக்கமாக வேறொரு அறிக்கையில சந்திப்போம், வேறொரு நாள் சந்திப்போம். நன்றி.